நீலகிரி மாவட்டம் கூடலூர் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் கடந்த 5 நாட்களுக்கு மேலாக தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்து கனமழை பெய்து வருகிறது. இதனால் தாழ்வான பகுதிகள் மற்றும் ஆறுகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக நேற்று இரவு பெய்த கனமழையின் காரணமாக இருவயல் பகுதியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு இருவயல் கிராமம் வெள்ளத்தில் மூழ்கியது. மேலும் இருவயல் கிராமத்தில் உள்ள 14 குடும்பங்கள் வெள்ளத்தில் சிக்கிக்கொண்டு பெரும் பாதிப்புக்கு உள்ளாகியுள்ளனர். தற்பொழுது வரை இருவயல் கிராமத்தில் சூழ்ந்துள்ள மழைநீர் வற்றாததால் அப்பகுதியில் உள்ள மக்கள் அப்பகுதியிலிருந்து மீட்கும் பணியில் தன்னார்வலர்கள் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் வெள்ள பாதிப்பில் சிக்கியுள்ள பொதுமக்களை மீட்டு தொரப்பள்ளி பகுதியில் உள்ள அரசு பள்ளியில் தங்க வைக்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. தற்பொழுது வரை இருவயல் பகுதியில் உள்ள குடியிருப்புகளை மழைநீர் சூழ்ந்துள்ள நிலையில் இருவயல் பகுதி வெள்ளக்காடாக காட்சியளிக்கிறது.
நமது பிக் ஷாப்பின் 33ஆம் வருட ஆண்டு விழாவை முன்னிட்டு ஜூன் 25 முதல் 30 வரை வாடிக்கையாளர்கள் வாங்கும் அனைத்து பொருட்களுக்கும் லக்கி டிரா முறையில் 33 வாடிக்கையாளர்களுக்கு பரிசு வழங்கப்படுகிறது. குலுக்கல் நடைபெறும் தேதி ஜூலை 1. The Big Shop, a shop where your shopping never ends.
Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.